இறை நம்பிக்கை கொண்டவர்களே, தொழுகைக்காக செல்லும் போது உங்கள் முகங்களையும் முழங்கைகள் வரை உங்களுடைய கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். இன்னும் உங்களுடைய தலைகளை நீரால் தடவிக்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் கால்களை இரு கணுக்கால்கள் வரை கழுவிக்கொள்ளுங்கள். இது வந்து ஒதுவுடைய சட்டம், ஃபர்லு. பல்ல என்ன சொல்கிறான்? ஃபஸ்ட்டு முகம், அதுக்கப்புறம் முழம் கை, இது வரைக்கும் கை, அதுக்கப்புறம் தலைக்கு மசா பண்ணுறது, அதுக்கப்புறம் கால். இந்த நாலு தான் ஒலுவுடைய சட்டம். இப்போ இந்த நாலு செஞ்சாலே ஒலு கூடிரும். ஆனால் கூடுதல் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மணிக்கட்டு வரைக்கும் கழுவுனாங்க. அதுக்கப்புறம் வாய்க்கும் மூக்குக்கும் தண்ணீர் செலுத்தினாங்க. அந்த ப்ராசஸும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து அது வந்து சுன்னத்து. ஆனால் குரான் சொல்லக்கூடியது இதோடு தான். இந்த நாலு விஷயங்கள் ஒருத்தர் ஃபாலோ பண்ண, தண்ணி கம்மியாக இருக்குன்னா டைரெக்டாக நம்ம என்ன போய்க்கலாம், டைரெக்டாக மூஞ்சியும் அந்த இருந்த இதுக்கும் பண்ணிட்டு போயிடலாம். வாய் கொப்பளிக்கிறதுக்கெலாம் தண்ணி இல்லை அப்படின்னா டைரெக்டாக மூஞ்சி கழுவிட்டு இப்படி கூட நாம் வந்து பண்ணலாம். மேலும் நீங்கள் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தால் குளித்து துப்புரவாகி விடுங்கள். ஆனால் நீங்கள் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அல்லது உங்களில் எவரேனும் மலஜலம் கழித்துவிட்டு வந்திருந்தால் அல்லது பெண்களை தீண்டியிருந்தால் தண்ணீர் கிடைக்காத போது தூய்மையான மண்ணை பயன்படுத்துங்கள். அதில் உங்கள் கைகளை பதித்து முகங்களிலும் கைகளிலும் தடவிக்கொள்ளுங்கள். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிசாலியும் வந்து ஒது பற்றியும் வந்திருக்கும். அதில் வந்து கைகளை கழுவி கொள்ளுங்கள் இருக்கும். இதில் வந்து முழங்கைகள் இது வரைக்கும் கழுவணும் அப்படின்னு சொல்லி கூடுதல் டீட்டெயில் வந்து இதில் இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் அந்த இடத்துல அன்னிசாவுடைய நாற்பத்தி மூணாவது வசனத்தை நான் விளக்கம் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தேன், ஒரு தடவை கை மண்ணில் அடித்து கைகளை வந்து முதல்ல இது பண்ணணும், ரெண்டாவது தடவை அடித்து, அதாவது முதல்ல முகத்துக்கு இது பண்ணணும், ரெண்டாவது ரெண்டாவது தடவையும் மண்ணில் அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது வந்து அப்படியும் பண்ணலாம், ஆனாலும் ஒரு தடவை பண்ணாலும் போதுமானது. இப்போ ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்குங்கிறாங்க. நான் இந்த விஷயம் வந்து நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு தடவை கை மண்ணில் அடிக்கணுன்ட்டு. அப்போ ஒரு தடவை கை மண்ணில் அடித்தாலும் போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில் முந்நூற்றி முப்பத்தெட்டாவது ஹதீஸில் வந்து ரசூல்லா அதில் தெளிவுபடுத்துகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் சொன்னபோது ஒரு சம்பவம் சொல்லிட்டு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் இரண்டு கைகளையும் தரையில் அடித்து, ரெண்டு கையும் தரையில் அடித்தாங்க, அவற்றில் ஊதி விட்டு, இப்படி ஊதி விட்டாங்க. அவ்விரு கைகளால் தங்களின் முகத்தையும் இரண்டு முன் கைகளையும் தடவி காண்பித்து, அதிலே வந்து முகத்தையும் தடவிக்கிறாங்க, கைகளையும் வந்து இப்படி தடவிக்கிறாங்க. இவ்வாறு செய்திருந்தால் அது உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸில் படி பார்த்தா என்ன தெரியுது? ஒரு தடவை இப்படி பண்ணி அந்த மண்ணை கூட நம்ம ஊதலாம், இல்லை இப்படி கூட அந்த மண்ணை வந்து தட்டி விடலாம், தட்டியும் விடணும். மண் வந்து அப்படியே எடுத்து பூசுறது வந்து அங்கே ரசூலை சொல்ல, அப்போ ஊத வேண்டிய நோக்கம் என்ன இருக்குது? அது ஏன் ஊதி காமிக்கிறாங்க அப்படின்னா, மண்ணு பூசுறது வந்து டார்கெட்டு கிடையாது, இது வந்து ஒரு சிம்பாலிக் மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் ரசூல்லா இங்கே வந்து மெயினாக வந்து சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த சிரமத்தையும் உண்டு பண்ண அல்லாஹ் விரும்பவில்லை. ஆயினும் உங்களை தூய்மை செய்யவும் உங்கள் மீது தனது அருட்பேற்றை நிறைவு செய்யவுமே அவன் விரும்புகின்றான். இதனால் நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக திகழக்கூடும். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எந்த சிரமத்தை நான் கொடுக்கல அப்படிங்கிற இது வந்து எதுக்குன்னா, தன் விஷயத்தில் அல்லாஹ் வந்து ரொம்பவும் நெகிழ்வு தன்மையாக நடந்துக்கிறான். தனக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல வந்து அல்லாஹ் வந்து ரிஜிடிட்டி வந்து காட்டுறதில்லை. அதே வந்து அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வேறு சில உத்தரவுகள் இருக்கு பாருங்க. இந்த பூமியில ஒழுங்கமைப்பு குலைக்காமல் இருக்கணும், பூமியுடைய ஃபசாது நடக்காமல் இருக்கணும். இது சார்ந்த விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பலவீனர்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அதில் வந்து அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், கடுமையாக பிடிக்கக்கூடியவன். இப்போ அது அல்லாஹ் ஃப்ளெக்சிபிலிட்டி அவ்வளோ கொடுக்குறான். இதெல்லாம் ஏன் அப்படின்னா அது இது தீனுடைய அந்த இது. அதே வந்து மற்ற மற்ற மதங்கள் எல்லாம் பார்க்கும்போது, நீங்கள் நீங்கள் இஸ்லாத்தையே வந்து மதமாக்கணுங்கிட்டையும் பார்க்கும்போது இதில் வந்து ரொம்ப ரிஜிடிட்டியாக அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, பயங்கர தீன்தாரியாக காமிச்சுக்குவாங்க. ஆனால் பெரிய பெரிய கடமைகள் குரான் பேசியிருக்கும், அதை பற்றி வந்து உங்களுக்கு நாலேஜ் கூட இருக்காது. செய்கிறது ரெண்டாம் பட்சம், கடமையா இல்லையாங்கிறதுல பிரச்சனை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்க்காங்க. சரி, ஏன் வந்து அல்லாஹ் இதை வந்து இதை மெயின்டைன் பண்ண சொல்கிறான்? எதுக்கா? சரி இதையும் பண்ணாமல் விட்டுருக்கலாம்ல, ஏன் வந்து இப்போ இதனால என்ன நடந்துற போகுது, எதுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இங்கே வந்து தீன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. தீன் கம்ப்ளீட் ஆகும்போது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய இது என்ன அப்படின்னா, மனிதனை வந்து ஒரு உள்ளமும் தூய்மையாகணும், உடலும் தூய்மை பண்ணணும். உங்களை தூய்மை செய்யவும், அதாவது உங்களை தூய்மைப்படுத்துறத அல்லாஹ் விரும்புகிறான். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம குளிப்பு கடமை ஆன ஒரு பொ பொசிஷனில் இருக்கிறோம். இப்போ நாம் யார்? நம்ம வந்து அசுத்தமாக இருக்கிறோம். அப்போது குளித்து அந்த கடமையை நீங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன வரும்? தூய்மை ஆகிட்டோம். அப்போ இந்த ரெண்டு நிலை முதல்ல நமக்கு உணரணும், புரியுதா? அப்போ தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சுரணை இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கணும். தூய்மையும் அசுத்தமும் வந்து உங்களுக்கு எந்நேரமும் அந்த அவேர்னஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ரெண்டு சூழ்நிலையும் வித்தியாசப்படுத்தி நீங்கள் பார்க்கணும். அது அது வந்து தக்குவா.
அப்போ அதனால் வந்து நமக்கு ஒரு எதுக்கு இது எல்லாம் வந்து இது பண்ணுறான் அப்படின்னா, இப்போது இது இது வரும்போது நம்ம என்ன ஆயிரும், இப்போ அப்படியே தக்பீர் கட்டுறதை விட அப்படி ஒழு செஞ்சாலும் தைமம் செய்யும் போது என்ன ஆகும், தொழுகைக்கு ப்ரிப்பேர் ஆகுறோங்கிற அந்த ஒரு நிய்யத் வந்து நமக்குள்ளே வந்து ஜென்ரேட் ஆகும். அப்போ அந்த கான்சியஸும் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இது கொடுக்கப்பட்ட எல்லாமே பாருங்கள், நோன்பு எடுத்துக்கங்க, சாப்பாடு அதாவது சாப்பிடக்கூடாது, எதுக்கு? இது வந்து ஒரு நிலை, அல்லாஹ் தடுத்த நேரம் தடுக்காத நேரம், இது ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் இருக்கணும். தொழுகையில் கட்டிக்கிட்டோம், உலக காரியங்கள் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, யார்கிட்டையும் பேச முடியாது. என்ன அர்த்தம்? அல்லாஹ் இப்போ தடை செஞ்சுருக்கான், இந்த நேரத்தில் வேறு எந்த இதுவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி குரான் குரான் ஓதப்படும் போது பேசக்கூடாது. அதே மாதிரி ஹலாலு ஹராமு, நல்ல சொல் கெட்ட சொல், இது எந்நேரமும் நமக்கு அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல, நல்லது கெட்டது, தூய்மையானது அசுத்தமானது, இந்த கான்சியஸ் இந்த அவேர்னஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்காக இதை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் என்ன பண்ணுறான், ஏன்னா சில குளிர் பிரதேசம்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மாதக்கணக்கில் நீங்கள் ஒழு செய்ய முடியாது. அங்கெல்லாம் போய் ஏதோ ஒரு வேலையாக போயிட்டீங்க, இல்லை மாட்டிக்கிட்டீங்க, ஏதோ ஒன்று என்ன பண்ணுவீங்க, ஒழு எங்கே போய் செய்வீங்க? அந்த குளிர்லாம் வந்து பண்ணவே முடியாது. மைனஸ் டிகிரி பதினெட்டு இருபது டிகிரி ஃபார்ட்டி எயிட் டிகிரி வரைக்கும் கூட இருக்கக்கூடிய பகுதிகளில் மனிதர்கள் வாழ்கிறாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் ரொம்ப நாள் இதாயிரும். ஸோ என்ன ஆயிரும், ஒழுங்கிறதே ஒன்று மறந்துடுவோம். அப்போ அந்த மாதிரி வந்து அவேர்னஸ் இல்லாமலே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் என்ன பண்ணுறான், இது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண சொல்கிறான்.